கன்னி கழியாத மனைவியை ஆண்கள் எதிர்பார்க்க கூடாது. பிரியங்கா சோப்ரா தெரிவித்த கருத்துக்கு வெடித்த பூகம்பம். நடிகர் விஜய் நடித்த தமிழன் திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமான பிரியங்கா சோப்ரா சில வருடங்களுக்கு முன்பு பேசிய பேட்டி இப்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த பேட்டியில் எந்த ஆணும் தன் மனைவி கன்னியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது என்று பிரியங்கா சோப்ரா பேசியிருக்கிறார். அதுதான் இப்பொழுது விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. சில நடிகர்கள் நடிகைகள் சில வருடங்களுக்கு முன்பு பேசிய பேச்சுக்கள் கூட அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதே போலதான் இப்பொழுது நடிகை பிரியங்கா சோப்ரா சில வருடங்களுக்கு முன்பு பேசிய பேட்டி இப்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. பிரியங்கா சோப்ரா தமிழில் விஜயுடன் தமிழன் திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். அதன் பிறகு பாலிவுட்டில் நடிக்க தொடங்கி பிறகு பாலிவுட் நடிகையாக மாறிவிட்டார். சினிமாவில் புகழின் உச்சியில் இருக்கும் போதே அமெரிக்க பாடகர் லிக் ஜோனாஸை திருமணம் செய்து கொண்டார். இப்பொழுது அமெரிக்காவில் தன்னுடைய குடும்பத்தோடு வசித்து வருகிறார். அவர் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட போது பாலின எதிர்ப்புகள் மற்றும் நவீன உறவுகள் பற்றி பேசியிருக்கிறார். அதில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்குள் இருக்கும் புரிதல்கள் பற்றியும் பேசியிருந்தார். அப்போது எந்த ஆணும் தன் மனைவி கன்னியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. கன்னித்தன்மை என்பது ஒரே நாள் இரவில் மறைந்துவிடும். கன்னித்தன்மை என்பது ஒரே நாள் இரவில் மறைந்துவிடும் ஒன்று. உண்மையிலேயே முக்கியமானது என்றால் ஒரு பெண்ணின் குணமும் மதிப்புகளும் தான். அதுதான் நீடித்திருக்கும் என்று அவர் பேசியிருந்தார். இந்த கருத்துதான் இப்பொழுது சமூக வலைதளங்களில் விவாதமாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் பிரியங்கா சோப்ரா சொன்னதை சிலர் பாராட்டி வருகிறார்கள். ஆனாலும் சிலர் ஆண்கள் கன்னித்தன்மையை எதிர்பார்க்க கூடாது என்றால் பெண்கள் செல்வத்தையும் அல்லது அதிக வருமானம் தருவதை எதிர்பார்க்க கூடாது, நல்ல குணமுள்ள ஆணை மட்டும்தானே எதிர்பார்க்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். நடிகைகள் யதார்த்தத்தை உணராமல் ஏதோ பேசிவிடுகிறார்கள். ஆனால் யதார்த்தத்தில் இப்பொழுது ஆண்களுக்குத்தான் கஷ்டம் இருக்கின்றது. திருமணத்திற்கு பெண்கள் கிடைக்காமல் பலர் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் 90s கிட்ஸ்களும் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள். பெண்கள் எப்படி இருந்தாலும் ஓகே என்ற மனநிலைக்கு பல ஆண்கள் வந்துவிட்டார்கள் என்றும் அதனாலேயே பல கல்யாண ராணிகளிடம் 90s இளைஞர்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறோம் எனவும் சிலர் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள். அதோடு பிரியங்கா எப்படி ஆண்களின் பார்வை தவறு என்பது போல பேசியிருக்கிறார் என்றும் சிலர் கமெண்ட் செய்கிறார்கள். இந்த பேட்டி சமீபத்தியது இல்லை என்றாலும் இது இப்பொழுது சோசியல் மீடியாவில் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது.